ஸோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே சாந்தமுகத்துலேருந்து இப்படி இங்கே பள்ளமாறு போகிற வழியிலுங்க காய்ஸ். இந்த வழியில தான் இங்கே கொல்லிமலை போவாங்களாமா. அந்த இடத்துல வந்து அந்த காலத்துலேயே பாருங்க காய்ஸ், இந்த ஏதாவது வெயிட்டு பொருள் வைக்கிற மாதிரி அவர்கிட்ட உட்கார மாதிரிலாம் கட்டி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் கல்வெட்டு வேறு இருக்குங்க காய்ஸ். இந்த பக்கட்டும் இல்லாமல் அப்படி அந்த பக்கட்டும் ஒன்று இருக்குங்க காய்ஸ். அங்கே இதையும் பார்க்கலாம். இங்கே பாருங்க காய்ஸ், யாரோ மாங்காய் தின்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ காய்ஸ், இங்கே உட்கார்ற இடத்துக்கு வந்து நவுல என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க காய்ஸ், இவ்வளோ பெரிய மரம் ஆலமரமே இருக்குங்க காய்ஸ், இவ்வளோ பெருசாக. ஸோ காய்ஸ், நம்ம அடுத்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து ஒரு கோயிலில் புலியெல்லாம் சிலையாக வச்சுருந்தாங்க காய்ஸ். அந்த இடத்துல தான் புலியெல்லாம் இங்கே கொல்லிமலையிலேருந்து அடிக்கடி அந்த இடத்துக்கு வருமாமா. அதனால் அந்த காலத்துலேயே செஞ்சுருக்காங்க காய்ஸ். அடுத்து நம்ம அங்கே தான் போக போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஸோ காய்ஸ், அந்த கோயில் வந்து இங்கே தான் காய்ஸ் இருக்குது. இங்கே கீழே இருக்குங்க காய்ஸ். நம்ம இப்போ வந்து மேல் ரோட்டில் போயிட்டுருக்கோம், அது வந்து இப்போ கீழே இருக்குது. வாங்க காய்ஸ், அது நீங்கள் கண்டே பிடிச்சாகணும். கண்டுபிடிக்காம அது போகக்கூடாது காய்ஸ். நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் பார்த்தே ஆகணும் காய்ஸ், அந்த புலியை. எங்கே இருக்குன்னு தெரியல காய்ஸ். வாங்க, நம்ம இன்னைக்கு கண்டுபிடிக்காம போகக்கூடாதுங்க காய்ஸ். காய்ஸ் இதோ அங்கே பாருங்க, தெரியுது. ஐயோ ஐயோ ஐயோ, தெரியுது பாருங்க காய்ஸ் புலி. அதுக்கு ஆப்போசிட்ல ஏதோ கோயில் இருக்குங்க காய்ஸ். நம்ம இப்போ அங்கே தான் போய் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். புலியை கண்டுபிடிச்சாச்சுங்க காய்ஸ். இது ஒத்தடி பாதையாட்டம் போகுது. ஆனால் இதில் வண்டியில் போனால் எங்கள் அம்மா வண்டிக்கு எதாச்சுன்னா எங்கள் அம்மா செருப்பி அடிச்சு போடுவோம். அதனால் வண்டி ஓரமாக நிறுத்தியாச்சுங்க காய்ஸ். ஒரு கோயில் பக்கத்தில் நிறுத்தி தான் காய்ஸ் போகிறோம். சாமி அப்படியே வண்டியை பார்த்துங்க காய்ஸ். எதாவது ஆனால் நம்ம வந்து இப்போ இங்கே தான் போக போகிறோம், கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க போய் இன்றைக்கி புளியை பார்த்தே ஆகணும், வாங்க பார்க்கலாம். இங்கே நான் வேறு செருப்பு போடாம வந்துட்டேன் காய்ஸ், கல் வேறு குத்துது. ஸோ இதான் காய்ஸ் இந்த இது கோயில். ஸோ காய்ஸ், நான் அத்தை வீட்டிலேருந்து மாம்பழம்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதை நம்ம இங்கே வச்சிடலாம். வெயிட் வேறு தூக்கிட்டு போக முடியல. மாம்பழமும் தேங்காய் பாலும் வெயிட்டாக இருக்குங்க காய்ஸ். இதோ இதுதான் காய்ஸ் கோயில். பாருங்க காய்ஸ், பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. இப்போ வந்து டப்புன்னு நம்மளை புலி அடித்தா கூட தெரியாதுங்க காய்ஸ் யாருக்குமே. ஏன்னா நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிறோம். நாங்கள் பாருங்க காய்ஸ், மயிலில் மேயுது. ஸோ காய்ஸ், இங்கே பாருங்க, மாடெலாம் கட்டி போட்டிருக்காங்க. இதுதான் காய்ஸ் இந்த புலி. இதுதான் அந்த கோயில் கட்டுங்க காய்ஸ். ஸோ காய்ஸ், நம்ம வந்து இப்போ போயிட்டு கோயிலுக்குள்ளே பார்க்கலாம் காய்ஸ். இந்த கோயிலெலாம் கும்பாபிஷேகம் பண்ணி எப்படியும் 5 வருஷம் இருக்க மாட்டேங்க காய்ஸ். அதுக்கு முன்னாடியே கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க காய்ஸ். எல்லாம் உடஞ்சி போய் கிடக்குங்க காய்ஸ். பாருங்க காய்ஸ், இதெல்லாம் சிலையாட்டுங்க காய்ஸ். அந்த காலத்துலேயே வச்சுருக்காங்க பாருங்க.
Amazing!
ஓகேங்க காய்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் காய்ஸ். பை.